Kerala வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
பஸ் அடிப்பா இங்க மண்ணாடி பஸ் எடுக்கிறாங்க. சில விஷயங்கள் அதில் பார்த்து அதுக்கு நேரம்.
மன்னார் மக்களை நேரடியாக பாதிக்கின்ற காற்றாலை மற்றும் மண் அகழ்வு தொடர்பான இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இன்றைய நாளிலே மன்னாரிலே நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டம் இன, மத, மொழி, அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் மன்னார் மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து முன்னெடுத்த ஒரு போராட்டம் என்பதை இலங்கையிலே இருக்கின்ற எல்லா மக்களும், உலகத்திலே வாழுகின்ற எல்லா மக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எந்த ஒரு சமயம் சார்ந்தோ, மதம் சார்ந்தோ, இனம் சார்ந்தோ, அரசியல் சார்ந்தோ இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கவில்லை. மன்னார் மக்கள் என்ற அடிப்படையிலே எங்களை பாதிக்கின்ற பிரச்சனை இப்பொழுது மழைக்காலம் ஆரம்பிக்க போகின்றது. மழைக்காலம் ஆரம்பித்த பிறகு இங்கு வந்து பார்த்தால் தெரியும், மன்னார் தீவிலே மக்கள் தண்ணீரிலே மிதப்பார்கள். இந்த நிலைமை இந்த காற்றாடிகளை அமைப்பதற்கு முன்னர் மன்னார் தீவிலே ஏற்படவில்லை. நிறைய மழை பெய்யும், தண்ணீரெல்லாம் அப்படியே வடிந்து போய்விடும். இப்பொழுது தண்ணீர் வடிந்து போகாமல் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. மக்களுடைய கழிவிடங்களிலே தண்ணீர் தேங்கி மக்களுடைய வீடு வாசலுக்குள்ளே தண்ணீர் போய் மக்கள் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்கின்ற சூழல் ஏற்படுகின்றது. இதெல்லாம் இந்த காற்றாலை வந்த பிறகுதான் இந்த மன்னார் மக்கள் அனுபவிக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே தயவுசெய்து எல்லா மக்களும் மன்னார் மக்களாக எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வேளையிலே இந்த போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்காக தென்னிலங்கையிலிருந்து வந்திருக்கின்ற எங்களுடைய நண்பர்கள், அவர்கள் ஏற்கனவே தென்னிலங்கை, கொழும்பு போன்ற இடங்களிலே மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களிலே தொடர்ச்சியாக அவர்கள் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். ஃபாதர் பிரியந்த பீரிஸ் மிக முன்னணியிலே நின்று அரகல போராட்டத்தை முன்னெடுத்தவர். அதே போன்று எங்களுடைய பௌத்த கௌரவத்துக்குரிய பௌத்த துறவிகள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஆகவே இந்த மக்களுடைய போராட்டம் தொடரும், மன்னார் மக்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். தயவு செய்து இலங்கை அரசாங்கத்துக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் முன்வைக்கின்ற ஒரு கோரிக்கை, எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டு இந்த இந்த நிலைமைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வாருங்கள். இந்த காற்றாலை வேண்டாம், மண்ணகழ்வு நிலைமை வேண்டாம். ஆகவே நாங்கள் சுதந்திரமாக நிம்மதியாக இந்த மண்ணிலே வாழ்வதற்கு எங்களுக்கு வழி சமைத்து தாருங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள எல்லாருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். தயவுசெய்து இத்துடன் இந்த போராட்டத்தை முடித்துக்கொண்டு நீங்கள் எல்லோரும் வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நாள் முழக்கம் காலையிலிருந்து மாலை வரை. அதனுடைய சிறப்பு அம்சமாக இன்றைய நாளிலே மிகப்பெரிய மிக வரலாற்றை காணாத மன்னார் வரலாற்றிலே இல்லாத ஒரு மாபெரும் பேரணியை நடத்தி முடித்திருக்கிறோம். என்னன்னு சொன்னால், இது எங்க இந்த செய்யப்படும் அனைத்து காரியங்களும் அரசினால் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் அனைத்தும் மனித குலத்தையும் மனித உரிமைகளையும் மீறுகின்ற ஒன்று என்பதை இந்த பேரணி வழியாக நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஆகவே அதற்கான விடைகளை தர வேண்டும் என்று இலங்கை நாட்டினுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் வழியாக ஒரு மகஜரை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். நாளைய நாளுக்கு அவர்கள் தகுந்த விடை அளிப்பதாக எங்களுடைய அரசு அதிபர் உறுதி அளித்திருக்கின்றார். ஆகவே அதை பார்த்து எங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அமையும். அதே வேளையில இந்த இடத்துல தொடர்ச்சியான போராட்டம் எங்களுடைய அந்த மூன்று குறிக்கோளும் அடையும் வரை தொடரும் என்பதை நாங்கள் உறுதி செய்து கொள்கிறோம். இந்த இடத்திலே போராட்ட குழுவில் இருக்கிற எல்லாரும் நாங்கள் உறுதி செய்து கொள்கிறோம். இது முடிந்த போராட்டம் இல்லை, தொடர்கின்ற போராட்டம், மக்களால் தொடர்கின்ற போராட்டம். ஒரு சிலரால மக்கள், மன்னார் மக்களால், இலங்கை மக்களால தொடரப்படுகின்ற போராட்டம் என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நீங்க தந்த ஒத்துழைப்பு, எங்களுடைய ஊடக நண்பர்கள் தந்த ஒத்துழைப்பு, ஏனைய நண்பர்கள் தந்த ஒத்துழைப்புக்கெல்லாம் நான் நன்றி சொல்வதோடு, தென்னகத்திலிருந்து வந்த எங்களுடைய சகோதரங்கள், யாழிலிருந்து வந்த சகோதரர்கள் எல்லாருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்களுடைய உரிமைக்கான போராட்டம், எங்கள் மண் மீட்புக்கான போராட்டம், எங்களுடைய வருங்கால சந்ததிக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்பதற்கான போராட்டம். இது அரசியல் போராட்டம் இல்லை, மொழி சார்ந்த போராட்டம் இல்லை, இனம் சார்ந்த போராட்டம் இல்லை, சமயம் சார்ந்த போராட்டம் இல்லை. இது எங்களுடைய மன்னார் மன்னார் மக்கள் என்ற அந்த ஒரு தளத்திலும் இலங்கை மக்கள் என்ற தளத்திலும் இதை முன்னெடுக்கின்ற போராட்டம் என்பது இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறோம். இது வெற்றிக்கு நாங்கள் நகர்ந்து செல்ல வேண்டிய மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒரு வெற்றிக்கு எங்களை அழைத்து சென்றிருக்கிறது. ஆகவே உங்கள் எல்லாருக்கும் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். ஊடக ஊடகத்தின் வழியாக எங்களுடைய உண்மைகளை வெளியே கொண்டு வருகின்ற என்னுடைய ஊடக நண்பர்களுக்கு விசேட நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.